அதனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி டேரிஃப் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. வெளிநாடுகளுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, விசாவை அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மதித்து நடக்கக்கூடிய நபர்கள் மட்டும் அமெரிக்காக்குள்ளே வாங்க, அப்படி இல்லைன்னா உடனடியாக டீபோர்ட் பண்ணிடும்னு சொல்லிட்டாங்க. இப்போ யூகேயும் ஃபாரின் கிரிமினல்ஸினுடைய நாடுகள் லிஸ்ட்டில் இந்தியாவை சேர்த்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்தியாவை சில நாடுகள் சேர்ந்து நெருக்குகிறார்கள். இந்தியாவில் ஐடி செக்டார் இனி நினைக்கிற மாதிரியான ஒரு பெரிய குரோத் இருக்குமான்னு கேட்டால் எஸ், இருக்கலாம். பட் இப்போதைக்கு கிடையாது. இப்போ அது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, இல்லை அப்படியே போகும், ரொம்ப சாதாரணமாக போகும். பெரிய அளவில் பிரிஸ்காக ஒரு என்விரான்மெண்ட் இல்லாட்டி ஃபியூச்சர் அப்படிங்கிறத இப்போதைக்கு உருவாக்க முடியாத நிலைமையில இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சாட் ஜிபிடி, வாட்ஸ்அப் இல்லாட்டி இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை பாருங்களேன். ஈவன் ஸ்விக்கி, சொமாட்டோ இப்படிங்கிறதுலாம் ஒரு அப்ளிகேஷன், அது ஒரு ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட் எதுவுமே இந்தியாவினுடைய தயாரிப்பு கிடையாது. ஆனால் இது எல்லாத்துலேயுமே இந்தியாவினுடைய சர்வீஸ் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த சர்வீஸை நிப்பாட்டுறதுக்கு அந்த நிறுவனங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாமும் என்ன